மூத்தவன் சொல்றான் லூக்கா 15:30, அவன் வேசிகளிடத்துல உம்முடைய ஆஸ்தியை, வேசிகளிடத்துல போய் ஆஸ்தியை, நல்ல கவனி, வேசி அப்படின்னா இந்த இளையகுமாரன் வந்து அப்பாவோட அன்பை விட வேசியோட அன்பு அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? பெருசா தெரிந்தது. இந்த வேசித்தனத்தை யாக்கோபு எதுக்கு ஒப்புமையை சொல்றாருன்னா, யாக்கோபின் புத்தகம் 4 அதிகாரம் 4 வாசிங்களேன்.
விபச்சாரரே, விபச்சாரிகளே,
விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா?
உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா?
என்னன்னு சொல்லி கூப்பிடுறாரு? என்னன்னு சொல்லி கூப்பிடுறாரு? விபச்சாரரே அப்படின்னா விபச்சாரம் பண்றவங்களை சொல்லலைங்க, அவரு சபையை பார்த்து சொல்றாரு. யாரை பார்த்து சொல்றாரு? யாக்கோபு நிருபம் வந்து பொதுவாக எழுதின நிருபம், ஒரு குறிப்பிட்ட சபைக்கு இல்லை, எல்லா விசுவாசிகளும் வாசிக்கும்படி யாக்கோபு எழுதின நிருபம் இது. இப்ப விசுவாசிகளை பார்த்து சொல்றாரு, விபச்சாரரே விபச்சாரிகளே. ஏன் சொல்றாருன்னா, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று நீ தேவனை நேசிப்பதற்கு பதிலாய், தேவனோடு உறவாடுவதற்கு பதிலாய் உலகத்தோடு உறவாடிட்டு இருக்கிறியப்பா, செல்போனோட உறவாடிட்டு இருக்கிறியப்பா, டிவி சினிமாவோட உறவாடிட்டு இருக்கிறியப்பா, தகாத பேச்சு பேசுகிற, தவறான காரியங்கள் செய்கிற ஃப்ரெண்ட்ஸோடவே டைம் ஸ்பெண்ட் பண்றியப்பா, உனக்கு ஏன் சிநேகத்தை விட உலக சிநேகம் தானே பெரிதா இருக்குது. அதுக்கு பிறகு விபச்சாரம். புருஷ அன்பை விட இன்னொருத்த அன்பு பெருசா தெரியுது, மனைவி அன்பை விட இன்னொருத்தி அன்பு பெருசா, அதுக்கு பிறகு விபச்சாரம். என்னை விட உலகத்தை நேசித்தால் விபச்சாரம், ஆவிக்குரிய வேசித்தனம். இந்த இளையகுமார் பாவம் அதுதான். ஐயோ, என் அப்பாவோட உறவை விட்டுட்டு வேசிக்கு பின்னாடி போயிட்டேனே, இனி மனம் திரும்பி எனக்கு அந்த உறவு வேணாம், எனக்கு தகப்பனோட உறவு வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு மனம் திரும்பும்படி கர்த்தர் அழைக்கிறார். இது வரைக்கும் நீங்க நல்ல ஆவிக்குரிய உறவுகளை பகைத்திருக்கலாம். சாத்தான் அப்படிதாங்க பண்ணுவான். உங்களுக்கு கண்டித்து புத்தி சொல்லுகிற, உங்களோடு செபிக்க விரும்புகிற, உங்க நல்ல ஆலோசனை கொடுக்கிற உறவுகளை சாத்தான் என்ன பண்ணுவான்னா, நீங்க அவங்கள விட்டு பிரியணுங்கிறதுக்காகவே அவங்கள்ட்ட ஏதாயிலும் குறைய ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்க்கும்படி சாத்தான் அவங்களை நடத்துவான். ஒழுக்கம் எனக்கு புத்தி சொல்லுது, இது என்ன செய்யுது பத்தியா, இது என்ன பண்ணுது பாத்து, ஒரு பூத கண்ணாடி கையில கொடுத்துருவான். நீங்க தேடி பார்த்து உங்களுக்குன்னு கத்த கொடுத்த நல்ல ஆவிக்குரிய உறவை விட்டுருவீங்க. இப்ப யாரை கொடுப்பான்னா, உலக அப்புறம் உறவுகளை காண்பிச்சு உன்னை எவ்வளவு நேசிக்கிறாங்க பத்தியா, உன்னை ஏதாவது காயப்படும் போது பேசுறாங்களா, உன்னை ஏதாவது திட்டுறாங்களா அவன் ஃப்ரெண்டு, இவன் தானே நல்ல உறவு. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை கண்டிக்கிற உறவு பொல்லாதது என்றும் நமக்கு ஜால்ரா போடுற உறவு நல்ல உறவு நம்ம நினைச்சிடறோம். இல்லைங்க, அது பிசாசின் வஞ்சகம். உங்களை கண்டிக்கிற, உங்களை புத்தி சொல்லுகிற, உங்களுக்காய் செபிக்கிற, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற, உங்களோடு இருக்கிற நல்ல ஆவிக்குரிய உறவுகளை இழந்துடாதீங்க. அந்த உறவுகளை புதுப்பிங்க, தேவனோடு இருக்கிற உறவை புதுப்பிங்க.